நமது வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்விற்கும் காரணம் என்ன? நம் உழைப்பா? நாம் எடுக்கும் முயற்சியா? அல்லது எல்லாவற்றிற்கும் அப்பால் ஒரு சக்தி இருக்கிறதா? இந்த பிரபஞ்சத்தின் ரகசியத்தை பற்றி ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஆழமான ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அது நமது சிந்தனையை தூண்டும். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்கின்றார், நேரம் வராவிட்டால் எதுவும் நடக்காது. நோயாளி குணமடைந்து வரும்பொழுது வைத்தியர் இந்த பச்சிலையை மிளகுடன் அரைத்து சாப்பிடு என்கின்றார். நோய் குணமாகிறது. ஆனால் நோய் குணமாக காரணம் மிளகு சேர்த்து உண்டதாலா அல்லது தானாகவே குணமாக வேண்டிய நேரம் வந்ததாலா? இதை யார் சொல்ல முடியும்? இங்கே கேள்வி, நாம் எடுக்கும் முயற்சி ஒரு கருவியா அல்லது அதன் பலனை நிர்ணயிப்பது வேறொன்றா? இதே போன்றதொரு சிந்தனை ராமாயணத்திலும் வருகிறது. லக்ஷ்மணர் லவகுசர்களிடம், நீங்கள் சிறுவர்கள், உங்களுக்கு ஸ்ரீராமரை பற்றி தெரியாது, அவரது பாதம் பட்டதால் கல் பெண்ணாகியது என்றார். அதற்கு லவ குசரர்கள், ஐயா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், எல்லாம் கேட்டிருக்கின்றோம். கல் பெண்ணாகியது முனிவரின் வாக்கினால். திரேதாயுகத்தில் ஸ்ரீராமர் இந்த ஆசிரமத்தின் வழியாக செல்வார். அவரது பாதம் பட்டதும் நீ மறுபடியும் பெண்ணாக மாறுவாய் என்று கௌதம முனிவர் கூறியிருந்தார் என்றார்கள். இப்போது கேள்வி இதுதான், அவள் பெண்ணாக மாறியது ஸ்ரீராமரின் பெருமையினாலா அல்லது முனிவருடைய வாக்கின் மகிமையினாலா? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் பதில் ஒரு ஆத்ம தரிசனத்தை நமக்கு கொடுக்கிறது. அவர் சொல்கிறார், எல்லாம் இறைவனின் திருவுள்ளம்படியே நடக்கிறது. நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது நமது அகங்காரம் நான் தான் செய்தேன் என்று சொல்லும். ஆனால் உண்மை என்னவென்றால், இங்கே உனக்கு விழிப்புணர்வு ஏற்பட்டால் நான் அதற்கு ஒரு கருவி மட்டுமே என்பதை அறிந்து கொள். இறைவனின் திருவுள்ளப்படியே எல்லாம் நடக்கிறது. நம்முடைய கர்மமும் இறைவனின் கருணையும் பின்னி பிணைந்தவை. நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் பலன் வரும் பொழுது அதை இறைவனின் திருவுள்ளப்படியே நடந்தது என்று ஏற்க வேண்டும். இதுவே நமது அகங்காரத்தை கரைத்து மனதை அமைதிப்படுத்தும் ஆத்ம ஞானம். ஓம் நம சிவாய.